ஜேஜே பில்டர்ஸில் இது இன்றைக்கி பார்க்க போகிறது இது பார்த்திங்கன்னா நாகர்கோவில் அருகே தடி டிப்போ ரோட்டில் இந்த இடம் இருக்குது. இதில் ஃபோன் நம்பரும் அந்த பூமியில் உள்ளவங்களுக்குள்ள ஃபோன் நம்பரும் இதில் இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா அந்த நம்பரை எடுத்து இந்த ஓனருக்கு அடிச்சுக்கலாம். இதில் மொத்தம் பத்து சென்ட் கொடுக்கணுன்னு இருக்காங்க. மெயின் ரோட்டில் தான் தடி டிப்போ ரோடு இது. நாகர்கோவில் அருகே தடி டிப்போ ரோட்டில் தான் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இந்த இதில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாம். உள்ளுக்குள்ளே ஒரு மோட்ரு பிற போரு ஒரு பதினஞ்சு இருபது தென்னை மரம் இருக்குது. சென்ட்டுக்கு எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு பதிமூணு அந்த மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு பார்த்து அடிச்சுக்கலாம். வீடு ஏதாவது போடணுன்னா ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் போட்டு தருவோம். தடி டிப்போ ரோட்டில் ஏற்கனவே போட்டிருக்கோம் நிறைய. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா உள்ளுக்குள்ளே போரு, அப்புறம் ஒரு மோட்ரு பிற எல்லாமே உள்ளே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. எங்கள் ஆட்களே கொண்டு காணிப்பாங்க. மின்னுக்கு ரோடு இருபது அடியோ அந்த மாதிரி ரோடு இருக்குது. ரோட்டுக்கு மின்னுக்கு மொதல் உள்ள இடம் தான் இந்த இடம். அந்த நம்பரும் அதில் போட்டிருக்காங்க, அந்த ஓனருடைய நம்பரும் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இதில் உங்களுக்கு வேலையோ ஏதோ காம்பவுண்டோ ஏதாவது கெட்டணும்னு உண்டுன்னா விவரங்கள் ஏதாவது கேட்கணுன்னாங்க இதில் நீங்கள் இந்த ஃபோனுக்கு அடிங்க, டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கொண்டு காணிப்பாங்க. இடம் தெரியலைனாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் கொண்டு காணிப்போம். உங்களுக்கு ஓனர்கிட்டே நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு வீடு ஏதாவது கட்டணுனாலோ நீங்கள் ஜேஜே பில்டர்ஸில் சொன்னால் போதும், வந்து கட்டி தருவாங்க. ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உள்ள தென்னை மரம் நிற்கி தேங்காய் வெட்டுறது மாதிரி தான் இருக்குது. ரோட்டு சைடில் உள்ள பூமி தான். மொத்தம் பத்து சென்ட் கொடுக்கணுன்னு இருக்காங்க. ஃப்ரண்டேஜு குறையாமல் ஒரு ஐம்பத்தாறு அடி வரும். ஐம்பத்தாறு அடி நீளத்துக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி கொஞ்சம் இது ஒரு கொஞ்சம் நிறைய உள்ள பூமி தான். பாக்கியுள்ள இடம் சும்மா கிடக்கும். அவங்களுக்கு பாதை அதில் தனியாக போட்டு தான் கொண்டு போவாங்க. விவரங்களை அந்த ஓனர்கிட்ட நீங்கள் அடித்து கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க.